Thiruvallur மாவட்டம் பொன்னேரி அருகே பெரவள்ளூர் போரக்ஸ் நகரில் சர்வே எண் 124/11 பெரிய ஏரியும் சர்வே எண் 126/12 கால்வாயும் அமைந்துள்ளது. இந்த இடங்களில் தனியார் நிறுவனம் ஒன்று ஆக்கிரமிப்பு செய்து வீட்டுமனை பிரிவுகளுக்கான அளவீடு செய்யும் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இதனை அறிந்து பெரவள்ளூர் கிராம பொதுமக்கள் இந்த பணிகளை உடனடியாக நிறுத்தி ஆக்கிரமிப்புகளை அகற்றி நீர்நிலைகளை பாதுகாக்க கோரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பலமுறை மனுக்கள் அளித்துள்ளனர். ஆனாலும் பணிகளை நிறுத்தாமல் லே அவுட் போடும் பணிகளை தனியார் நிறுவனம் தொடர்ந்து செய்து வருவதால் மீண்டும் பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பெரவள்ளூர் கிராம பொதுமக்கள் புகார் மனுவை அளித்தனர். நடவடிக்கை எடுக்காத வட்டாட்சியரை கண்டிப்பதாகவும் வருகின்ற திங்கட்கிழமை இது குறித்து ஆர்ப்பாட்டம் நடத்தப் போவதாகவும் கூறினர்.
Thiruvallur மாவட்டம் பொன்னேரி வட்டம் பெரவள்ளூர் கிராமத்தை சேர்ந்த போரக்ஸ் நகர் சர்வே எண் வந்து 112, 124 12, 124 11. அந்த ரெண்டு சர்வே நம்பரும் ஏரி, கால்வாய், நீர்நிலைகள். இந்த நீர்நிலையில் ஒரு தனிநபர் ஆக்கிரமிப்பு செஞ்சு வீட்டு மனை பட்டாக்காக லேஅவுட் போட்டிருக்காங்க. இது சம்மந்தமாக நான் தொடர்ந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்துருக்குறேன். எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. நீர்நிலைகள் வந்து தற்போது வந்து ரொம்ப மக்களுக்கு அத்தியாவசிய தேவை இருக்குது. இது குறித்து ஒரு தொடர்ந்து நான் இந்த வட்டாட்சியரை பார்க்கறதே ஒரு வேலையாக இருக்குது. எந்த மனு கொடுத்தாலும் இங்கே நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. தயவுசெய்து இந்த நீர்நிலையை பாதுகாக்கிறதுக்காக வட்டாட்சியர் அலுவலகத்தில் கண்டிப்பாக வந்து கடைசி முறையாக இது கொடுக்குறேன். இந்த முறை நடவடிக்கை எடுக்கலைன்னா வட்டாட்சியர் நடு ரோட்டில் உட்காந்து தான் போராட்டம் பண்ணணும்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். ஏரியும் கால்வாயும் காப்பாற்றுறதுக்காக தொடர்ந்து இந்த போராட்டம் நடத்திருக்கிறேன். தயவுசெய்து இந்த முறை எடுக்கலைன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையோ இல்லை சப் கலெக்டர் ஆஃபீஸ் எதிரையோ மிகப்பெரிய போராட்டம் நடத்துவேன்னு இது மூலம் தெரிவிச்சுக்கிறேன்.